ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் நீ முகம் மலரப் போகிறாய். இந்த சாயப்பா சொல்வதை நிராகரிக்காமல் 4 நிமிடம் மட்டும் கேள். நான் என்றும் உனக்கு துணையாக நிற்பேன். நீ நம்பிக்கையோடு உன் கடமைகளைச் செய். அதைத்தான் உன்னிடத்தில் இந்த சாயப்பா எதிர்பார்க்கிறேன். வாழ்க்கையில் நீ சாதனை படைக்கத்தான் பிறந்துள்ளாய். உன் மனதில் உள்ள துயரங்கள் விரைவில் முடிவுக்கு வரப்போகிறது. வாழ்க்கை என்பது நெடுந்தூர பயணம்தான். யார் உனக்கு தீங்கு செய்தாலும் அவர்களுக்கு நன்மையே செய்துவிடு. யார் உனக்கு துன்பம் கொடுத்தாலும் அவர்களுக்கு இன்பத்தையே கொடு. அதேபோல் யார் உன்னை புறம் பேசினாலும் நீ அவர்களுக்கு நல்லதையே செய்துவிடு. வாழ்க்கையில் நீ செய்கிற நல்ல காரியங்களும் நல்ல செயல்களும் உனக்கு நல்லதாகவே அமையும் என்பதை மட்டும் மறந்துவிடாதே. உனக்கான மகிழ்ச்சி, உனக்கான நிம்மதி நிச்சயமாக இந்த சாயப்பா உனக்கு அளிப்பேன். நீ உன்னுடைய எண்ணங்களை வலிமையாக்கி நீ எப்போது நல்லது மட்டுமே நினைத்து கொண்டிருந்தால் உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் வலிமையாகி உனது வாழ்க்கை சீரும் சிறப்புமாக நல்லதொரு விதமாக மாறும். நான் சொல்வதை போல் நடந்து கொண்டால் நிச்சயமாக 4 நிமிடத்தில் நீ முகம் மலரும்படி நல்லதொரு செய்தியை கேட்பாய். நீ எல்லா வளமும் பெற நிச்சயமாக நான் வகை செய்வேன், நல்லதொரு வழி செய்வேன். உன்னை காக்க நான் இருக்கிறேன். நிச்சயமாக இந்த மாற்றம் நல்லதொரு திருப்பு முனையாகத்தான் இருக்கும். வெளிச்சத்தை தரும் உனக்கு. நீ காத்து கொண்டிருந்த விஷயம் நன்மையாக நடக்கப் போகிறது. நீ இதுவரை எதையெல்லாம் எதிர்பார்த்தாயோ அதையெல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. இனி துன்பம் இருக்காது, சந்தோஷம் அதிகரிக்கும் என் செல்லமே. என்னிடத்தில் நீ சாயப்பா, எனது துயரங்களும் பிரச்சனைகளும் எப்போது தீரப்போகிறது, இன்னும் எத்தனை காலம் காத்திருக்க வேண்டும் என்று உன் மானம் வாடுகிறதல்லவா? அப்படி வாடவே வேண்டாம் என் செல்லமே. நீ காண்கின்ற ஒவ்வொரு பொருளிலும் வடிவிலும் நான் சூழ்ந்து இருக்கிறேன். ஏன், உன்னுள் நான் இருக்கிறேன், உன் மனதில் நான் இருக்கிறேன், உன் நிழலாக தொடர்ந்து கொண்டுதானே இருக்கிறேன். என்னுடைய குரல் உன்னுடைய செவிகளில் கேட்கப் போகிறது. ஆம், எனது குரல் மீண்டும் கேட்கும் தருணத்தில் என்னை முழுவதுமாக புரிந்து கொள்வாய். நான் இருக்கும்போது எதற்காக பயந்து பயந்து ஓடுகிறாய்? எனது பார்வைக்கு மிஞ்சிய சக்தி எதுவுமே இல்லை. நான் உனது நிழலாக இருக்கும்போது கலங்கக்கூடாது.
உனது வாழ்க்கையில் எது நடந்ததோ அவை அத்தனையும் முடிந்துவிட்டது. இனி எதுவும் உன்னை துன்புறுத்தாது. துன்புறுத்தவும் இந்த சாயப்பா விடமாட்டேன். உன் புலம்பலுக்கு முற்றுப்புள்ளி. இனி வாழ்க்கையில் மிக வேகமாக வளர்ந்து வாழப்போகிறாய். கலங்க வேண்டாம். அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரப்போகிறாய். ஆகவே தேவையில்லாமல் மனதில் கற்பனையை வளர்த்து கொள்ள வேண்டாம். என்னை மீறி எதுவும் நடைபெறாது. உனக்கு வேண்டியதையெல்லாம் நிச்சயமாக கொடுக்கப் போகிறேன். சற்று பொறுமை காத்திரு. வாழ்க்கையில் நீ செல்லும் தூரம் எவ்வளவு என்று பார்க்காதே. களைப்பு வந்துவிடும் அல்லது பெருமிதம் வந்துவிடும். வாழ்க்கையில் நீ எவ்வளவு கற்று நோக்கி வெற்றி பெற்றிருக்கிறாய் என்பதை மட்டும் கவனி. உன் அனுபவம் பதில் சொல்லும். பிரச்சனை புலம்பினால் தீருமா? சொல் பார்க்கலாம். பிரச்சனையை நினைத்து கொண்டே இருந்தால் அது தீர்ந்து விடுமா? தீரவே தீராது. தீர்வுக்கு உண்டானவற்றை யோசித்து செய். நீ உன் உள்மனதில் வைத்து கதறுகின்ற விஷயம் எனக்கு தெரியாது என்று எப்படி நினைக்க முடியும்? கவலைப்படாதே. உனக்கு அதிலிருந்து சுமூகமான தீர்வை பெறப்போகிறாய். எல்லோரும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை எளிதாக பெறுவதில்லை. இது 100% உண்மை. அது யாராயிருந்தாலும் சரி. இன்னொன்று, பிரச்சனை தீர நீ நிறைய விஷயங்களில் முயற்சிக்க வேண்டும், உழைக்க வேண்டும். அதுதான் முக்கியம். என்ன செய்ய வேண்டும்? முயற்சி, உழைப்பு, இவை இரண்டுமே கண்டிப்பாக வேண்டும். உன்னுடைய உழைப்பும் நேர்மையும் மற்றவர்களால் தற்காலிகமாக உன்னை காயப்படுத்தத்தான் செய்யும். ஆனால் ஒரு நாள் நிச்சயமாக நீ கிரீடம் சூட்டும் அளவு பெருமைப்படுத்தப்படுவாய். புரிகிறதா என் செல்லமே? வாழ்க்கையில் கஷ்டங்களை நினைத்து எவ்வளவு நாள்தான் இப்படியே தேங்கி நிற்பாய் நீ? சொல் பார்க்கலாம். அதையெல்லாம் விட்டுவிடு. புத்துணர்வுடன் இரு. செய்யும் காரியத்தை பிடிக்கணும் என்று நினைத்து மகிழ்வோடு சந்தோஷமாக செய். எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் அதை பிடித்தமாக மனம் முழுதும் அதில் ஐக்கியப்படுத்தி நீ அந்த செய்யும் வேலையை மகிழ்ச்சியோடு செய்தால் அதற்கான பலன் நிச்சயமாக உன்னை தேடி வரும். 100% உண்மை. உன் சாயப்பாக்கு உன் கண்ணீர் என்னுடைய கண்ணீர், உன் வலி என்னுடைய வலி. நிச்சயம் இவை எல்லாவற்றையும் சரி செய்வேன். நீ நிம்மதியுடன் வாழப்போகிறாய் என் செல்லமே. ஆம், கவலைப்படாதே. உன் மனதில் ஏற்பட்ட குழப்பம் சலனத்தால் பல முறை பாதை மாறிப்போக இருந்த உன்னை எனது பிடியில் வைத்து கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கு எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சண்டைகள், எத்தனை துயரங்களை கடினமாக பல மாதங்களாக அனுபவித்துள்ளாய்.
ஒரு முடிவே இல்லாமல், கடிவாளம் இல்லாமல் அத்தனையும் உன்னை தொடர்ந்து கொண்டேதான் இருந்தது. கவலையே படாதே, உன் சோதனை காலம் எல்லாம் முடிந்து விட்டது. நீ கடந்து வந்த பாதையை மறந்துவிடு. அனைத்திற்கும் புதிய வழியை காட்டப் போகிறேன். ஆம் செல்லமே, நீ இன்னும் சற்று நேரத்தில் முகம் மலரப் போகிறாய். நான் சொல்வதை 4 நிமிடம் கேள் என்று சொன்னேன். ஆனால் இந்த சாய்பாபாவின் வார்த்தைகளை முழுவதுமாக கேட்ட உனக்கு நிச்சயமாக நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு இந்த சாயப்பா உன்னை உயர்த்தப் போகிறேன். கவலைப்படாதே, நீ காத்து கொண்டிருந்த விஷயம் நன்மையாக நடக்கப் போகிறது. நீ எதுவரை எதையெல்லாம் எதிர்பார்த்தாயோ அதையெல்லாம் நடக்கப் போகிறது. என் நாமத்தை சாயி சாயி என்று சொல்லிக்கொண்டே இரு. ஓம் சாய்ராம் என்று ஒவ்வொரு நாளையும் துவக்கி ஓம் சாய்ராம் என்று தூங்கு. மகிழ்ச்சியாக இரு. அனைத்தையும் பழிக்கச் செய்வேன் இந்த சாயப்பா. சாயப்பா கைவிட மாட்டார் என்பதை முழுமையாக நம்ப வேண்டும். நான் உனக்கு நல்வழி காட்டிவிட்டேன். எதற்கெல்லாம் காத்திருந்தாயோ அது ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. நீ வேண்டிய அனைத்தும் கிடைக்கப் போகிறது என் செல்லமே. நிச்சயமாக ஒரு 4 நிமிடத்திற்குள் உன் வாழ்க்கை வளமாக மாறப்போகிறது. பிறகு உன் மனம் ஆனந்தத்தில் குதூகலிக்கப்படி மகிழ்ச்சி துள்ளலில் அற்புதமாக பல அதிர்ஷ்டம் வரப்போகிறது. வெற்றி உனக்குத்தான். எதுவுமே கிடைக்கவில்லை என்றால் இனிமேல் நமக்கு சாயப்பா இருக்கிறார், தருவார் என்ற நம்பிக்கையோடு இரு. ஆம் செல்லமே, உனக்கு நான் தரும் பரிசு என்ன தெரியுமா? உன் நம்பிக்கை, பொறுமை என்றும் வீண் போகாது. உன்னை நான் பட்டை தீட்ட தீட்ட மிகப்பெரிய வெற்றி அடையப் போகிறாய். கவலைப்படாதே, என்னுடைய இந்த வாக்கு பொய்யாகாது. கஷ்டத்தின் முடிவில் சந்தோஷமே ஆரம்பமாக இருக்கும். உன் வீட்டில் இன்று நான் நீ ஏற்றும் விளக்கில் ஒளியாக இருப்பேன். கவலைப்படாதே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்க.